நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நம் பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, T N P S C group two A counselling தற்போது நடைபெற்று வருகிறது. இது எல்லாரும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இதில் வந்து டிபார்ட்மெண்ட் வைஸாகவும் சரி, கம்யூனிட்டி வைஸாகவும் சரி, இன்னும் வந்து பேலன்ஸ் வேக்கன்சிஸ் வந்து எவ்வளோ இருக்குன்னா ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி மூணு. கிட்டத்தட்ட ஒரு ஆறாயிரம் வேக்கன்சிஸில் வந்து ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி மூணு வேக்கன்சிஸ் தான் இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா யாருக்கு வந்து காலி பணியிடங்கள் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது P S T M வைத்திருப்பவர்களுக்கு கண்டிப்பாக அதிக காலி பணியிடங்கள் இருக்குது. அதே மாதிரி வந்து உள்ளே போயிட்டு, அதாவது செலெக்ஷன் லிஸ்ட்டில் போயிட்டு உங்களுக்கு வந்து வேலை கிடைக்கலனா கண்டிப்பாக don't feel. நீங்கள் வந்து அடுத்து வரக்கூடிய எக்ஸாமுக்கு வந்து படிக்க ஆரம்பிச்சிருங்க. ஏன்னா ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா நம்ம வந்து கஷ்டப்பட்டு படித்து சிவி வரைக்கும் போயிட்டு வெளியே வர்றது ஒரு சாதாரண விஷயம் இல்லை. ரொம்ப ரொம்ப மனசு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இருந்த போதிலும் நம்ம மனத்தை வந்து தேற்றி கொண்டு கண்டிப்பாக நீங்கள் அடுத்து வரக்கூடிய எக்ஸாமுக்கு வந்து நீங்கள் இப்போலேருந்து ப்ரிப்பரேஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். அடுத்து குரூப் டூ வரப்போகுது, நீங்கள் உட்காந்து படிக்கலாம். அடுத்து குரூப் ஒன் வந்து கால்பர் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த எக்ஸாமுக்கு நீங்கள் உட்காந்து படிக்கலாம். அதால் வந்து எதுவும் வந்து ஃபீல் பண்ணாதீங்க. கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி நாலும் சரி இருபத்தஞ்சும் சரி வேலை உறுதி அப்படின்னு உட்காருங்க. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.